ஒரு தொகுதிக்கு மூன்று பொறுப்பாளர்களாம் அமித்ஷாவின் மாஸ்டர் பிளான், தமிழகத்தை கைப்பற்ற களமிறங்கும் பாஜக. வாங்க வீடியோவை முழுமையாக கண்டா. அதாவது தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு தயாராகும் வகையில்தான் தமிழக பாஜக ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா மூன்று பொறுப்பாளர்கள் நியமிக்க முடிவு செய்ததாக தகவல் வெளியாகிறதா. இந்த முடிவுதான் கண்டிப்பாக தேர்தல் பணிகளை திறம்பட நிர்வகிப்பது மட்டுமன்றி தனிநபர்களின் தன்னிச்சையான செயல்பாடுகளையும் தடுக்கும் நோக்கம் கொண்டது எனது கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. அதாவது பாஜக டெல்லி மேலிடமானது தமிழகத்தில் நிறைய கண்டிப்பாக வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. அதில் ஒன்றுதான் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக கண்டிப்பாக தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாம். ஆனால் அதிமுகவோ அவர்களுக்கு இருபத்தைந்து தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளதாம். இந்நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதிகளில் தேர்தல் பணிகளை எல்லாம் மேற்கொள்ள பாஜகவை தேசிய தலைவர் ஜே பி நட்டா கூட தேசிய துணைத் தலைவருமான எம்பியுமான பைஜெயந்த் பாண்டாவை தேர்தல் பொறுப்பாளராக, மத்திய இணையமைச்சர் முரளிதரன் மோகனை இணை பொறுப்பாளராக நியமித்துள்ளாரா. இது மட்டுமன்றி இதுவரை ஒவ்வொரு தொகுதிக்குமே ஒரு பொறுப்பாளர் மட்டுமே நியமிக்கப்பட்ட அந்த நிலையில்தான் பாஜக இந்த முறையில் கண்டிப்பாக சில எழுந்துள்ளதா. பொறுப்பாளர்கள் தங்களை வேட்பாளராக முன்னிலைப்படுத்தி அதாவது நிதி வசூல் மற்றும் தன்னிச்சையான முடிவுகளெல்லாம் ஈடுபடுவதாகவும் கூட்டணி கட்சி மட்டும் நெருக்கு தொடர்ந்து இருக்கிறதா. சொந்த கட்சியினை மதிக்காமல் இருப்பதாகவும் எதிரனுடைய கண்டிப்பாக மறைமுகமாகவே தொடர்புகளெல்லாம் வைத்திருப்பவர்கள் குற்றச்சாட்டுகளும் இருந்ததா. இதனைத் தொடர்ந்துதான் இதை தவிர்க்க ஒவ்வொரு தொகுதிக்கு கண்டிப்பாக மூன்று பொறுப்பாளர்கள் நியமிக்க மாநில பாஜக முடிவு செய்துள்ளது. இதன் மூவருமே கூட்டாக இயங்குவர், ஒருவர் மட்டுமே தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது என்ற நிலையில்தான் பாஜகவானது இதனை கண்டிப்பாக செய்துள்ளதா. அதாவது இதனால் தான் தனிப்பட்ட நலனுக்காகவே வேட்பாளர் தேர்வு, நிதி வசூல் மற்றும் மறைமுக பரிந்துரை போன்றவற்றையெல்லாம் தவிர்க்கப்படும். கண்டிப்பாக மூவரும் கட்சியுடன் ஆலோசித்த முடிவுகளை எடுப்பார். இது தேர்தல் பணிகளை மட்டுமின்றி கட்சியின் அடிப்படை பணிகளையும் மேம்படுத்தும் என பாஜக கண்டிப்பாக நம்பிக்கை தான். மேலும் பொறுப்பாளர்களே ஒரு ஆரோக்கியமான கண்டிப்பாக போட்டி ஏற்படுவதன் மூலம் கட்சி பணிகளெல்லாம் அர்ப்பணிப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை கண்டிப்பாக அதிகரிக்கும் என பாஜக எதிர்பார்க்கப்படுகிறதா. இந்த முடிவுதான் பாஜகவின் தமிழக சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக உத்தியில் ஒரு முக்கிய மாற்றாகவும் பார்க்கப்பட்டு வருகிறார். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு தயாராகும் வகையில்தான் தமிழக பாஜக ஒவ்வொரு தொகுதிக்குமே தலா மூன்று பொறுப்பாளரை நியமிக்க முடிவு செய்துள்ளதாம். இந்த முடிவுதான் தேர்தல் பணிகளெல்லாம் திறம்பட நிர்வகிப்பது மட்டுமின்றி தனிநபர் தன்னிச்சையாக செயல்பாடுகளையும் கண்டிப்பாக இதன் மூலம் கண்டறிய முடியும். வெளிப்படைத்தன்மை கண்டிப்பாக உருவாகும் நிலையில்தான் பாஜகவானது இந்த முடிவை கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு பிளானை செய்துள்ளதா. மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுக பாஜகவுடன் கூட்டணி தான் என்ற நிலையில்தான் எடப்பாடியார் தமிழகத்தின் முதல்வர் வேட்பாளர் என்ற நிலையில்தான் இதை பேசப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கண்டிப்பாக பாஜக நாற்பது தொகுதிகளை கண்டிப்பாக கேட்கும் நிலையில் இதை பேசப்படுகிறதா. தமிழகத்தை ஆளும் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் பாஜகவுக்கு இருபத்தைந்து தொகுதிகளை மட்டுமே கொடுக்க திட்டமிடுவதாகவும் செய்திகள் வெளிவந்தன.